வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. kusamAki yArumalai maraimAnu NUlinidai kudilAna AlvayiRu kuzhaiyUdE kuRipOkum meenavizhi mathimAmu kArumalar kuzhalkAra thAnakuNa milimAthar pujavAsai yAlmanathu unainAdi dAthapadi pulaiyEnu lAvimigu புணர்வாகி புகழான பூமிமிசை மடிவாயிராதவகை பொலிவான பாதமலரருள்வாயே. நிசநார நாதி திரு மருகாவுல்லாசமிகு நிகழ்போத மானபர முருகோனே. நிதிஞான போதமர நிருகாதிலேயுதவு நிபுணானி சாசரர்கள் குலகாலா திசைமாமு காழியரி மகவான் முன்னோர்கள் பணி சிவநாதர் ஆலமயில் அமுதேசர் திகழ்பாலமாக முற மணிமாளி மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.